Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கொடுக்கும்போது நான் இடையில கை தட்டினேன். அது எதுக்காக கை தட்டினேன்னா, இங்கே நடந்த பிரசவத்தில் 70% பிரசவம் சுகப்பிரசவம்னு சொன்னாங்க பேசும்போது. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் அனைவரையும் சுகமோடு வைத்து பாதுகாக்கின்ற ஆட்சி என்பதற்கு இந்த மருத்துவமனையுடைய நிர்வாகமே ஒரு எடுத்துக்காட்டு என்பதற்காகத்தான் என்னை அறியாமல் அதற்கு கைத்தட்டி வரவேற்றேன். தம்பி கேட்ட அந்த சாரு, பொள்ளாச்சி வன்முறையில் ஈடுபட்ட அந்த சார் யாருன்னு இதுவெல்லாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. இங்கே மாத்திரம் ஈடுபட்ட குற்றவாளியை உடனுக்குடன் கைது செய்து முதல் கட்ட நிவாரணமாக அந்த குற்றவாளி கட்டோடு இருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நீதியின் முன் நிறுத்தப்பட்டு நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். நேற்றைய தினம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒரு பெரிய வரவேற்புமிக்க தீர்ப்பு. அனைவரும் இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்குகிறார்கள் என்பதை அனைத்து மக்கள் மனதிலும் கல்வெட்டாக பதிந்துவிட்டது. ஆகவே இதோடு எடப்பாடி பழனிசாமி நிறுத்தி கொண்டால் நன்றாக இருக்கும். இல்லை, அவரை நோக்கி மக்கள் போராடுகின்ற ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதை அவருக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த போராட்டங்கள்ல வந்து தமிழக அரசு ஒடுக்குறதா சொல்றாங்க.
எங்க ஒடுக்குறாங்க?
நாம் தமிழர் கட்சி சார்பா அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பாமக போராட்டத்தை வந்து கைது செய்திருக்கிறது.
சரி சரி, எத்தனை பேரை?
எதுக்கு கைது செய்யறாங்க? போராட விட மாட்டேங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நேற்றைக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு முழுமையாக அந்த தீர்ப்பினுடைய நகலை டவுன்லோட் செய்து அனைவருக்கும் அனுப்புகின்றோம். நம்முடைய போராட்டம் என்பது எந்த போராட்டமாக இருந்தாலும் அந்த போராட்டத்துடைய நோக்கம் என்னவென்றால், அந்த போராட்டத்தை குறித்த கவனத்தையும் அரசின் கவனத்தையும் ஈர்ப்பதுதான் ஒரு போராட்டத்துடைய நோக்கம். இவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற போராட்டத்தை பொறுத்தளவில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் உடனடியாக ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு கடுமையான குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு பயன்படுத்துகின்ற சட்டப்பிரிவுகளை பயன்படுத்தி கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றார்கள். இப்படி நாள்தோறும் போராட்டம் போராட்டம் என்று வீதிக்கு வருகின்ற பொழுது தங்களுடைய சுய விளம்பரத்திற்காக அப்படி செய்கின்ற போராட்டங்களால் பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய நிலையை சற்று எண்ணி பார்க்க வேண்டும். தினந்தோறும் போக்குவரத்து ஸ்தம்பிக்கின்றது. காலையிலே பள்ளிக்கு செல்பவர்கள் நேரத்திற்கு செல்ல முடியவில்லை, பணிக்கு செல்பவர்கள் நேரத்திற்கு செல்ல முடியவில்லை, விமான நிலையத்திற்கு செல்பவர்கள், ரயில் நிலையத்திற்கு செல்பவர்கள், பேருந்துக்கு செல்பவர்கள் நேரத்தோடு செல்ல முடியவில்லை, மருத்துவ சிகிச்சை தேவைப்படுபவர் நேரத்திற்கு செல்ல முடியவில்லை. அவர்களை அப்புறப்படுத்தி கைது நடவடிக்கை செய்து விடுவித்து விடுகிறார்கள். எந்த விதமான அடக்குமுறையும் இல்லை. யாராவது ஒருவராவது இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டத்தால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இந்த பிரச்சனையில் இதுவரையில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கிறார்களா சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது எப்படி இதை அடக்குமுறை என்று பார்க்க முடியும்?
ஜனநாயக ரீதியா
மக்களுடைய தேவைகளையும் சற்று இந்த போராட்டக்காரர்கள் உணர வேண்டும். போக்குவரத்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் சந்திக்கின்ற பொழுது ஏற்கனவே சென்னையில் பல இடங்களில் மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் சென்னையில் அதிகப்படியான வளர்ச்சி திட்டங்களுக்கு வித்திட்டு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவர்கள் ஒரு நெருக்கடியை, தேவையில்லாமல் செயற்கையான நெருக்கடியை உருவாக்கின்ற போது அதை முழுவதுமாக கவனித்து அதற்குண்டான வழிவகைகளை கண்டறிந்து மக்களுக்கு சுகமான பயணத்தை அளிப்பது அரசினுடைய கடமை என்பதால் தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. யாரையும் ஒடுக்குகின்ற அரசு அல்ல, மன்னிப்போம் மறப்போம் என்ற அரசு இந்த அரசு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay okay.